ஃபர்ஸ்ட் டே அந்த பதிமூணாம் தேதி திங்கட்கிழமையே வந்து ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் பக்தர்கள் வந்து புனித நீராடி இருக்காங்க. சாதுக்கள், துறவிகள், அந்த அகோரிகள் இவங்களுக்கு தான் வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த புனித நீராடும் போது அவங்களுடைய தவம் வலிமை வந்து நம் நாட்டிற்கும் நம் நாட்டில் உள்ள மக்களுக்கும் வந்து பாதுகாப்பான அரணாக இருக்கும் அப்படின்னு சொல் சொல்றாங்க. இங்க வந்தது எங்களுக்கு வந்து மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கு, ஒரு நிறைவா இருக்கு. அவங்களால அந்த வார்த்தைகளை எங்களுக்கு சொல்ல தெரியல, அவ்வளவு ஒரு பரவசமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ட்ரெஸ் மாற்றுறதுக்கு மட்டுமே ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ட்ரெஸ் மாத்திர அறைகள் செஞ்சு கொடுத்திருக்காங்க. இது நாலாயிரம் கோடி டு இப்ப ஏழாயிரம் கோடி அந்த கவர்மெண்ட் செலவு பண்ணிருக்காங்க. இவ்வளவு ஏன் செலவு பண்றீங்கன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வந்தது. பக்கம் பக்கமாவே வந்து ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கறதுக்காக டாக்டர்ஸ், நர்சஸ் ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கறதுக்கு நிறைய நர்சஸ், ஜென்ட்ஸ், லேடிஸ் நர்சஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி எல்லாமே ஃப்ரீ தான். பெண்களை வந்து குறிப்பா பாதுகாக்கணும், அவங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே பெண் போலீசஸ் வந்து நம்மள மாதிரியே வந்து சாதாரண மஃப்டி ட்ரெஸ்ல போட்டுட்டு அவங்க நம்மளுக்கு குறுக்க நிற்க போய்கிட்டு இருக்காங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். போன பதிவுல பிரயாக்ராஜில் நடக்கிற கும்பமேளா பத்தி நிறைய விஷயங்களை பேசியிருந்தோம். இன்னைக்கு அதை விட நல்ல தகவல்கள் வந்திருக்கு. அதை சொல்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். மொத்தம் வந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் நடக்கக்கூடிய இந்த மகா கும்பமேளா வந்து மிகவும் உலக பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த முறை வந்து நூத்தி நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு இந்த மகா கும்பமேளா நடக்குது. அதற்கு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அஹ் கிரகணம் கிரகங்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இதனுடைய நகர்வுகளை நகர்வுகளை வைத்து இந்த நிகழ்வு இந்த இந்த நாள், அதாவது நம்மளுடைய மகர சங்கராந்தி ஆரம்பிக்கிற அன்னைக்கு இது ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றையிலிருந்து மொத்தம் நாற்பத்தைந்து நாட்களுக்கு இந்த ஆன்மீக திருவிழாவானது நடக்க இருக்கு. அதுல வந்து மிகவும் நல்ல விஷயங்கள் நடக்குது. மொத்தம் நாற்பது கோடியிலிருந்து நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் வந்து பக்தர்கள் இதுல கலந்துக்குவாங்கன்னு சொல்லப்பட்ட நிலையில ஃபர்ஸ்ட் டே அந்த பதிமூணாம் தேதி திங்கட்கிழமையே வந்து ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் பக்தர்கள் வந்து புனித நீராடி இருக்காங்க. இது வந்து மிகவும் உலக நாடுகளே வந்து மிகவும் ஆச்சரியமா பாக்குறாங்க. ஒரே நாள்ல எந்த ஒரு பிசிறும் இல்லாம ஒரு சின்ன தவறுதல் கூட நடக்காம அவ்வளவு அழகா வந்து அந்த பக்தர்கள் வந்து புனித நீராடிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப உலகமே வந்து வியந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான நிகழ்வுகள் இது வந்து ஒரு ஆன்மீக திருவிழாவாக இருக்கிறதுனால இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து சாதுக்கள், துறவிகள் அந்த அகோரிகள் இவங்களுக்கு தான் வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு காரணம் வந்து அவர்கள் இதுல முக்கியமா வந்து நாகர்கள் அப்படின்னு சொல்ற ஒரு அகோரி குரூப், அவங்க வந்து வருஷத்துல பதினோரு நாட்கள் எங்க இருப்பாங்கன்னே தெரியாதாம். காடு மலை இப்படி போயிருவாங்க.
லாஸ்ட் அந்த ஒன் மந்த் டிசம்பர் மாதம் மட்டும்தான் வந்து இப்படி புனித யாத்திரை மாதிரி ஹரித்துவார், காஷி, வாரணாசி இப்படி போன்ற இடங்கள்ல இவங்க வெளிப்படுவாங்களாம். இந்த தடவை அவங்க வெளியே வந்திருக்கிறாங்க. சாதுக்கள், துறவிகள், அகோரிகள் வந்து அந்த புனித நீராடும் போது அவங்களுடைய தவம் வலிமை வந்து நம் நாட்டிற்கும் நம் நாட்டில் உள்ள மக்களுக்கும் வந்து பாதுகாப்பான அரணாக இருக்கும் அப்படின்னு சொல் சொல்றாங்க. இது வந்து மிக ஒரு நல்ல விஷயம் அண்ட் ஆச்சரியமான விஷயமாக எல்லாராலுமே பார்க்கப்படுது. இதை நம்ம முக்கியமா பார்க்க போனோம்னா நம் நாட்டு பக்தர்கள் மட்டும் இல்லாம வெளிநாடுகளிலும் இருந்துமே வந்து அதிகமான பக்தர்கள், குறிப்பா Italy, German, South Africa, Greece, Russia, Netherlands இந்த நாடுகள்ல இருந்து அதிகமான பக்தர்கள் வந்து வந்து இங்க வந்து புனித நீராட கும்பமேளாவுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க சொல்லும் போது இங்க வந்தது எங்களுக்கு வந்து மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கு, ஒரு நிறைவா இருக்கு, அவங்களால அந்த வார்த்தைகளை எங்களுக்கு சொல்ல தெரியல, அவ்வளவு ஒரு பரவசமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் இங்க வந்து அந்த காவி ட்ரெஸ் போட்டு கழுத்துல மாலை போட்டு எந்த ஒரு ஒரு ஆடம்பரம் இல்லாம அமைதியான முறையில அவங்க எல்லாம் போய் நீராடிட்டு வந்து மத்த பெரிய சேனல்ஸ்ல அவங்க இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அதுல பார்த்தோம்னா நிறைய வெளிநாட்டுல இருந்து வந்த பக்தர்கள் அங்க கிடக்கிற குப்பையெல்லாம் பிறக்கி ஒரு ஓரமா ஒரு டஸ்ட்பின்ல போய் போடுறாங்க. இப்ப நம்ம பெரும்பாலும் ஏதாவது நம்ம குப்பை எதுவும் போட்டோம்னா நம்ம அதை கண்டுக்காம நம்ம பாட்டு கடந்து போயிடும். ஆனா வெளிநாட்டுல இருந்து வந்த பக்தர்கள் நம்ம இந்த இந்த அவங்க சொல்றாங்க இந்த இடம் வந்து புனிதமா இருக்கு, நாங்க இந்த இடத்த நம்ம புனிதமா பாக்குறோம்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே போய் தன்னார்வமா போய் குப்பைகளை எடுத்து ஒரு ஓரமா கொண்டு வந்து போடுறாங்க. ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் பேர் ஃபர்ஸ்ட் டேவே புனித நீராடி இருக்காங்க. இந்த நீராடி போ நீராடும் போது ட்ரெஸ்ஸஸ் அண்ட் நிறைய வேஸ்டேஜஸ் எல்லாம் கலெக்ட் பண்றதுக்கு அது ஒரு தனி டீமா இருக்கு. அதை கலெக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு தனியா ஆட்கள் இருக்காங்க. அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நிறைய கண்டெய்னர்ஸ் நின்றுருக்கு. அது பாட்டுக்கு வர போக இருக்கு. மொத்தம் வந்து முப்பது படித்துறைகளை வந்து செட்டு அமைச்சிருக்காங்க. ஒரு பக்கம் போறாங்க, குளிச்சுட்டு அடுத்த பக்கம் வெளியே வந்துடுறாங்க. ட்ரெஸ் மாற்று மாத்துறதுக்கு மட்டுமே ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ட்ரெஸ் மாத்திர அறைகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது போக ஒன்று ஒன்றரை லட்சம் டாய்லெட்ஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் மாத்துறதுக்குன்னு தனி ரூம்ஸ். இது போக மக்களுக்கு வந்து தேவையான சார்ஜிங் பாயிண்ட் அதிகமான இடங்கள்ல வச்சிருக்கிறாங்க. இது தவிர அவங்க ட்ரெஸ் மாத்திட்டு போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தனி ஒரு டென்ட், நிறைய டென்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தனியா டென்ட் சிட்டி சிட்டிஸ், அது போக டோம் சிட்டிஸ் தனியா இருக்கு. இது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா இதுல என்ன எக்கானமி வருதுன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் நாலாயிரம் கோடி டு இப்ப ஏழாயிரம் கோடி அந்த கவர்மெண்ட் செலவு பண்ணிருக்காங்க. இவ்வளவு ஏன் செலவு பண்றீங்கன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வந்தது. இன்னைக்கு ஒரே நாள்ல மட்டுமே வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு வாட்டர் பாட்டில்ஸ் விற்பனை ஆயிருக்கு. எண்ணூறு கோடி ரூபாய்க்கு அந்த ஒரு சிட்டியிலே மட்டுமே பூக்கள் வியாபாரம் ஆயிருக்கு. ஸ்நாக்ஸ் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் விற்பனை ஆயிருக்கு. இது தவிர இன்னும் ஹோட்டல்ஸ் இருக்கு, லாட்ஜஸ் இருக்கு, தனியா டிராவலிங் இருக்கு. இதனுடைய எக்கானமி எல்லாம் வந்து இன்னும் கால்குலேட் பண்ணி சொல்லல. இது போக அங்க நிறைய மக்களுக்கு வந்து வந்த இடத்துல ஒரு ஃபீவரோ வேற ஏதாவது உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா பக்கத்துலேயும் அதிகமான இடங்கள் இல்லாம பக்கம் பக்கமாவே வந்து ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கறதுக்காக டாக்டர்ஸ், நர்சஸ் ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கறதுக்கு நிறைய ஆபீசர்ஸ், அதாவது வந்து அந்த ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கக்கூடாத நர்சஸ், ஜென்ஸ் லேடிஸ் நர்சஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி எல்லாமே ஃப்ரீ தான். எந்த காசுமே யாருமே ஒரு ரூபா கூட யாரும் வாங்கல. அது தவிர உங்களுக்கு வந்து டேப்லெட்ஸுமே ஃப்ரீயா கொடுக்குறாங்க. மக்களுக்கு ஒரு ரொம்ப ஏதாவது ஹெவியா ஆயிடுச்சுன்னா பக்கத்துல மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃப்ரீயா இருக்கு. இது மட்டும் இல்லாம பெண்களை வந்து குறிப்பா பாதுகாக்கணும், அவங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே பெண் போலீசஸ் வந்து நம்மள மாதிரியே வந்து சாதாரண மஃப்டி ட்ரெஸ்ல போட்டுட்டு அவங்க நம்மளுக்கு குறுக்க நிற்க போய்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அதிகமான ஏஐ தொழில்நுட்பம் வந்து அஹ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. எப்படின்னா நமக்கு மேல வந்து ட்ரோன்ஸ் போய்கிட்டு இருக்கு. நமக்கு தலைக்கு மேல வந்து நிறைய இடங்கள்ல சிசிடிவி கேமராஸ் வச்சிருக்கிறாங்க. நிறைய பார்க்கிங்ல வந்து ஏஐ தொழில்நுட்பம் இதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்புறமே வந்து டிராவல் எல்லாமே வந்து போக்குவரத்தை வந்து தடை பண்ணிட்டாங்க. அங்க இருந்து எல்லாருமே நடந்து வர்றாங்க. இந்த தடவை முக்கியமா வந்து விஐபிகளுக்கு வந்து தனியா எந்த விதமான சலுகைகளுமே இல்லை. யார் வேணாலும் வரலாம் போகலாம், எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் வந்து ட்ரீட் பண்றாங்க. விஐபிகள் வந்தா அவங்களுக்கு நம்ம தனியா வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும், அவங்கள பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு இந்த தடவை எல்லாருக்குமே வந்து யோகி ஆதித்யநாத் அவர்கள் பத்திரிக்கை கொடுத்து இன்வைட் பண்ணிருக்காங்க. ஆனா வந்து அவங்களுக்கு வந்து அலௌடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வரலாம், வந்தா அவங்களும் சாதாரண மக்கள் மாதிரியும் மக்களோட மக்களா நின்று புனித நீராடிட்டு அவங்க திரும்பி வந்துடணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து தனியா பாதுகாப்பு கொடுக்கும்போது மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. முதல்ல வந்து எட்டு மாவட்ட அதிகாரிகள் இதுல வேலை பார்த்தாங்க. இப்ப எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு மூணு மாவட்ட அதிகாரிகளும் இறங்கி வேலை பார்க்குறாங்க. அது நம்ம குறிப்பா சொல்லணும்னா அங்க இருக்க police officers day and night day and night அப்படி சுத்திக்கிட்டே வர்றாங்க. அவங்க எல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. அதாவது தூங்காம டியூட்டி மாதிரி டியூட்டி மாதிரி எல்லா இடத்துலயுமே பெண்கள், பெண் போலீஸ் ஆகட்டும் ஆண் போலீஸ் ஆகட்டும் மக்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. எந்த ஒரு சிறு தவறும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள பாதுகா அவ்வளவு கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க. இல்ல நாகர்கள்னு சொல்ற அகோரிகள் வந்து மக் மக்களை பாதுகாக்கிறதுல ரொம்ப ஒரு பாதுகாப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு சில வீடியோஸ்லாம் நல்லா வந்துகிட்டு இருக்கு. இப்ப மக்கள் வந்து எதுக்கு நான் இவ்வளவு புள்ளி விவரம் சொல்றேன்னா, இது மட்டும் எதுக்கு சொல்றேன்னா, நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து நம்ம அஞ்சு லட்சம் பேருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கல. விமானத்தை வந்து ஒரு சாகச நிகழ்ச்சி சென்னையில நடந்தது. அதுல வந்து வெறும் அஞ்சு லட்சம் மக்கள் தான் கலந்துக்க போறாங்கன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்கனவே சொல்லி இருந்துமே வந்து நம்மளுடைய அரசாங்கம் அது காதுல வாங்காம ஒரு தண்ணி பாட்டில் கூட அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கல. ஒரு தண்ணீர் வசதி, ஒரு டாய்லெட் வசதி, ஒரு போக்குவரத்து வசதி எதுவுமே செஞ்சு கொடுக்கல. ஆனா இங்க ஒரே நாள்ல ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் பக்தர்களுக்கு அவங்க வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு டாய்லெட் வசதி செஞ்சு கொடுத்திருக்காங்க. சாப்பாடு உணவுன்னு சொல்லும் போது திரும்பும் இடம் எல்லாமே பார்த்தோம்னா அன்னதான உணவு கூடங்கள் எல்லாமே ஃப்ரீ தான். இதுல முக்கியமா வந்து பார்த்தோம்னா ஆஹ் இஸ்கான் இஸ்கான் அமைப்பு எப்பயுமே வந்து அன்னதானத்துக்கு பிரசி பிரசித்தி பெற்றது. எல்லா நாடுகளுமே அவங்க வந்து நிறைய அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கு, அவங்கள்ட்ட ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க, சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை உள்ள பக்தர்கள் இஸ்கான் டெம்பிள்ல அதிகமா இருக்கிறாங்க. அவங்களும் அதானி குடும்பமும் இணைந்து இந்த தடவை ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டேல இருந்து நாற்பத்தி அஞ்சு நாள் முடியிற வரைக்கும் ஐந்திலிருந்து ஐம்பது லட்சம் பக்தர்களுக்கு ஃப்ரீயா உணவு தர்றதுக்காக அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. அதானி அவர்கள்ட்ட பணம் இருக்கு, நல்ல எண்ணம் இருக்கு, அதுக்குண்டான ஒர்க்கர்ஸ் இவங்கள்ட்ட இருக்கிறாங்க. இவங்க எப்பயுமே வந்து நல்லா செயல்படுவாங்க இஸ்கான் டெம்பிள், அது எல்லா உலகத்துக்கே தெரியும். அவங்களோட சேர்ந்து இப்ப ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டு இணைந்து மக்களுக்கு வந்து ஃப்ரீ ஃபுட்டு கொடுக்குறாங்க. டைமே இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நல்ல சாப்பாடு, சப்பாத்தி. நம்மளோட ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே இப்ப அங்க அன்னதானத்துலதான் போய் சாப்பிட்டுட்டு வந்து அந்த சாப்பாடு ஃபுட் ரிவ்யூ கூட நம்ம ரிப்போர்ட்டர் ஒருத்தர் கொடுத்துருந்தாங்க நமக்கு. என்னென்ன சாப்பாடு கொடுக்குறாங்க, ரொம்ப ஹெல்த்தியா இருக்கு, தண்ணி எல்லாமே பியூரிஃபை வாட்டரா கொடுக்குறாங்க. இந்த பக்தர்கள் வரணும், இங்க நமக்கு செலவே இல்லை, நம்ம பஸ் பிடிச்சி ஊருக்கு போய் சேர்ந்துட்டா போதும். அங்கிருந்து திரும்பி வர்ற வரைக்கும் அங்க இருக்கிற அன்ன அன்னதானம் ஆகட்டும், அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் ஆகட்டும், அங்க பாதுகாக்கும் போலீஸ் ஆகட்டும், எல்லாருமே வந்து அவ்வளவு நல்லா நம்மளை பாதுகாத்துக்கிறாங்கன்னு சொல்லி நம்மளோட டிப்ப ரிப்போர்ட்டர்ஸுமே சொ சொன்னாங்க. இந்த விஷயத்த நான் சொல்றதுலயுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இல்ல இப்ப நான் சொல்லும் போது வெளிநாட்டில் இருக்கும் அதிகமான மக்கள் பக்தர்கள் இங்க தா நம்மளுடைய இந்தியாவிற்கு வந்து இப்ப கும்பமேளாவில கலந்துருக்காங்க. அதை நம்ம முக்கியமா நம்ம பார்க்க போனோம்னா, ஆப்பிள் நிறுவனத்தின் இணை நிறுவனர் ஸ்டீவ் ஜாப் அவர்களுடைய மனைவி லாரன் ஃபெல் அவங்க தன்னுடைய பெயரை இந்திய கலாச்சாரத்தின்படி கமலா அப்படின்னு சொல்லி பெயரை மாற்றி இங்க வந்து புனித நீராட வந்திருக்காங்க. அவங்களுடைய குரு வந்து நம் இந்திய நாட்டை சேர்ந்த ஸ்ரீ கைலாஷ்நாத் ஆனந்த் அவர் தான் வந்து இவங்களுடைய ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க. அவர் சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, அஹ் கமலா அவர்களுக்கு நான் முந்தைய பேரு இங்கிலீஷ்ல இருந்தது, இப்ப நம்மளுடைய தமிழ்நாடு நம்ம இந்திய பாரம்பரியப்படி கமலான்னு பேர் மாத்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம இந்திய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய கோயில்கள், நம்மளுடைய ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே அவங்களுக்கு அதிகமான ஈடுபாடு, ஒரு காதல் இருக்கு. அதனால அவங்க இந்த தடவை வந்து கலந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இங்க நம்ம நாட்டுல ஒன்பது நாட்கள் தங்க போறாங்க. அவங்களுக்கு உண்டான எல்லா வசதிகளையும் எங்கள் அவங்களுடைய அந்த சமாஜ் மூலமா நாங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படி. அவங்களும் பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா தான் இருக்காங்க. நம்ம நாடு ஒரு எல்லோ ட்ரெஸ் போட்டு சாதாரணமா வந்து அந்த சுவாமிஜியை பார்த்து பேசிட்டு அந்த பக்தர்கள் எல்லாம் பார்த்து பேசுறாங்க, இன்டர்வியூ கொடுக்குறாங்க. ரொம்ப சிம்பிளா இருக்கிறாங்க. எந்த விதமான ஒரு அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னா ஒரு ஆடம்பரம் இல்ல, ஒரு அகங்காரம் இல்லாம ரொம்ப சாதாரண பக்தியா வந்து அவங்க பாட்டுக்கு வர்றாங்க போறாங்க. இன்னும் அவங்க புனித நீராடல. இன்னும் ஒன்பது நாட்கள்ல ஏதாவது ஒரு நாட்கள்ல அவங்க வந்து புனித நீராடிட்டு நம் நாட்டுல இருந்து சந்தோஷமா வெளிநாடு போவாங்க அப்படின்னு சொல்லி அந்த சுவாமிஜி சொன்னாங்க. அவங்க தங்குற இடமே பார்த்தோம்னா அந்த சுவாமிஜி அந்த துறவிகள் அவங்கெல்லாம் அந்த துறவிகள் எங்க தங்கியிருக்கிறாங்களோ அதே இடத்துல தான் அவங்களுமே தங்கியிருக்கிறாங்க. பெரிய ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் அவங்க போய் தங்கல, வெளியே எங்கேயுமே தங்கல. ரொம்ப சாதாரண செப்பல் போட்டுட்டு அந்த துறவிகள் மாதிரியே அவங்களுமே வந்து அவங்களோட அவங்க சா-, அவரு அதுலயும் அவங்க சொல்றாங்க, அந்த துறவிகள் என்ன சா-, ஃபுட்டு சாப்பிடுறாங்களோ அதைத்தான் அந்த மேடமும் சாப்பிடுறாங்கன்னு சொல்லி அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இது வந்து இங்கே இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு வந்து ஒரு புத்தியில உரைக்கணும். வெளிநாட்டுல ஒரு ஆப்பிள் நிறுவனத்தினுடைய நிறுவனத்தின் மனைவி அவங்க அவங்க நினைச்சிருந்தா இன்னைக்கு எப்படி வேணாலும் வாழலாம். ஆனா இங்க இருக்க கலாச்சாரத்தை வந்து மதிக்கிறாங்க. அது இப்ப மகர சங்கராந்தியை வந்து அவங்க அங்க இருக்க எல்லா வெளிநாட்டுக்காரங்களுமே வந்து அவ்வளவு புகழ்ந்து பேசுறாங்க. ஆனா இங்க நம்ம நம்ம நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல இது வந்து ஒரு அறுவடை திருவிழாவா நம்ம செலிப்ரேட் பண்றோம். வடநாட்டுல மகர சங்கராந்தின்னு சொல்றாங்க. அப்ப இங்க அறுவடை திருநாள் வந்து நம்முடைய உழவர்களுக்கு நம்ம மரியாதை செய்கிறோம். இங்க இருக்கும் கால்நடைகளுக்கு நம்மளுடைய கலாச்சாரப்படி மரியாதை செய்யறாங்க. ஆனா இங்க இருக்கும் ஒரு சில கூட்டங்கள் வந்து இதை வந்து ஒரு இழிவா பேசுறாங்க. இதை இழிவா பேசுறதே ஒரு ஃபேஷனா வச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்ப பார்த்தாலும் உத்தரப்பிரதேசத்தை பாரு, மத்திய பிரதேசத்தை பாருன்னு சொல்லி கையை நீட்டி பேசுறவங்க இன்னைக்கு இங்க நடந்துகிட்டு இருக்க மகா கும்பமேளாவுல என்னென்ன விஷயங்கள் அந்த கவர்மெண்ட் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கு, என்னென்ன விஷயங்கள் வர்ற பக்தர்களுக்கு அங்க இருக்க போலீஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அங்க இருக்க போலீஸ் வந்து மக்களை எப்படி பாதுகாக்கிறாங்க, இந்தியாவுல இருக்கும் எல்லா மாநிலத்துக்கும் முன்னோடியாக இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் போய்கிட்டு இருக்கு. ஒரு பிள்ளையை கெடுத்துட்டாங்கிறத மட்டுமே நம்ம ஓரளவு சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இன்னைக்கு எக்கானமி ஃபர்ஸ்ட் சொல்லும் போது ஆஹ் ஒன்றரை லட்சம் கோடி வந்து வருமானம் வரும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இன்னைக்கு முந்தா நாள் சொல்றாங்க ரெண்டு லட்சம் கோடியை நாங்க கிராஸ் பண்ணுவோம் அந்த எக்கானமி எங்களுக்கு வர்ற வருமானத்துக்கு. அப்ப ஒரு சிட்டி இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்ப பாகிஸ்தான்ல வந்து ஒரு வருஷம் அந்த நாடு சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தை அந்த ஒரு கும்பமேளாவில நடக்கும் நாற்பத்தஞ்சு நாட்கள்ல அந்த வருமானத்தை நாங்க எடுப்போம். ரெண்டு லட்சம் கோடி ஒரு நாட்டினுடைய எக்கானமி இங்க வந்து நம்மளுடைய டூரிஸ்ட் பிளேஸ், ஒரு திருவிழா, ஒரு ஆன்மீக விழாவுல நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாருடைய வாயுமே அடைச்சு போச்சு. ஒரே நாள்ல ஒன்றரை லட்சம் கோடி மக்கள் வந்து புனித நீராடி இருக்காங்க, இவ்வளவு எக்ஸ்பென்ஸ் எக்ஸ்பென்சஸ் பண்ணிருக்காங்க, இவ்வளவு சாப்பாடு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ஜாம்ஷெட் ஜாம்ஷெட்பூர்ல இருக்கிற நம்ம இந்தியாவின் ஜோதிடத்தின் தலைமையகத்தினுடைய தலைவர் அவர்கள் ரமேஷ்குமார் உபாத்யாயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விழாங்கிறதுனால இந்த நாற்பத்தைந்து நாட்களுமே வந்து ரொம்ப புனிதமான நாட்கள். நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கறது, அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறது மட்டும் இல்லாம நம்ம செய்த பாவ புண்ணியங்கள் அந்த கர்மா அழிகிறதுக்கு உண்டான இந்த ஒரு மாதமாக அந்த ஒன்றரை மாதம் நாற்பத்தைந்து நாட்கள் இருக்கு. இது வந்து இந்த கிரகங்கள், சூரியன், நட்சத்திரத்தின் நகர்வு நக நகர்வுகளை வைத்து நாங்க சொல்றோம் அப்படின்னு சொன்னது சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, உத்தரயானம் அண்டு தட்சியானம் இந்த ரெண்டு காலம் இருக்கு. சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நகர்ற காலம் வந்து உத்தரையான காலம் அப்படின்னு சொல்றாங்க. மகாபாரதத்துல ஆஹ் நம்மளுடைய பிதாமகர் பீஷ்மர் தான் இறக்கும் நேரத்தை தானே கணித்துக் கொள்ளும் திறமை வாய்ந்தவராக இருந்தார். தானே இறக்கும் நேரத்தை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவராக இருந்தார். அது வந்து இந்த காலத்துலதான் நடந்தது அப்படின்னு சொல்லி அதை அவர் ஒரு பெருமையா சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி அஹ் இந்த நேரம் வந்து கடுமையான குளிர்காலத்திலிருந்து வெப்பமான நேரத்துக்கு, வெப்பமான காலத்திற்கு இந்த சூரியன் வந்து நகருது அப்படிங்கிறதையும் அவங்க முன்னோடியா சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அஹ் உத்தரையான காலம். அதே மாதிரி தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி போகுது இது. நெக்ஸ்ட் வந்து வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வர்றதை வந்து தட்சையான காலம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து வெயில்ல இருந்து குளிர்காலத்திற்கு வருது அப்படிங்கிறாங்க. இப்ப நடக்கும் இந்த ஆறு மாத காலமுமே வந்து புராணங்களின்படி தெய்வங்களுக்கு இது பகல் காலம். அதனால இது வந்து ஒரு புண்ணியமான காலம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம நம்மளுடைய ரிப்போர்ட்டர்ஸ் வந்து நமக்கு ஸ்பெஷலா கொடுத்தது. அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் சொல்லி சொல்லிக்கிறேன். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து மகா கும்பமேளாவுல நடந்துகிட்டே இருக்கு. இதனுடைய அப்டேட்டும் நான் நெக்ஸ்ட் டைம் நான் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்றேன். ஜெய் பாரத், ஜெய் ஹிந்த்.